அம்மனின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் காசி விசாலாட்சி கோவிலும் ஒன்று. இந்த கோவில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் கங்கை கரையில் மீர்காட்டில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் மூலவராக அன்னை விசாலாட்சி சாந்த வடிவில் காட்சியளிக்கிறார். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் தேவியின் காதணி விழுந்த இடமாக இந்த கோவில் உள்ளது. இந்த கோவிலின் புராண பெயர் பனாரஸ், ஆனந்தவனம், மகாமாயனம் மற்றும் அவிமுக்தம். தட்சன் சிவபெருமானை அழைக்காமல் யாகம் நிகழ்த்தியதால் கோபம் கொண்ட தாட்சாயினி சிவபெருமானின் பேச்சை மீறி தந்தையை எதிர்த்து தீயில் மாய்ந்தாள். அதனை கண்டு கோபமுற்ற சிவபெருமான் ஊழி தாண்டவம் ஆடவே திருமால் தனது சக்கராயுதத்தால் பார்வதி தேவியின் உடலை துண்டித்தார். ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு பகுதியில் சிதறி விழுந்தது. அதனை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியை காசிக்கு அழைத்துச் சென்றார். பார்வதி தேவியின் காதணியை காணாமல் தேடிய சிவபெருமானுக்கு திருமால் ஒரு கிணற்றை காண்பித்தார். அந்த கிணற்றுக்குள் சிவபெருமான் எட்டி பார்க்கவே சிவபெருமானின் காதுகளில் இருந்த குண்டலமும் கிணற்றில் விழுந்தது. உடனே அந்த கிணற்றிலிருந்து சக்தி சிவன் இருவரின் சக்தியை ஐக்கியமாக கொண்ட ஒரு ஜோதிடர் லிங்கம் தென்படவே அதனை திருமால் வழிபட்டதோடு காசியில் உள்ள மக்கள் அனைவரும் வழிபடத் தொடங்கினர். இந்த கோவிலின் நடை திறக்கும் நேரம் காலை நான்கு மணி முதல் பதினோரு மணி வரை, மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஏழு மணி முதல் பத்து மணி வரை.